ಮಾಡೋದಕ್ಕೆ ಬೇಕಾದಷ್ಟು ವಿಧಾನ ಇದೆ. ಇವತ್ತು ಈ ದೇಶದಲ್ಲಿ ನಮ್ಮದೇ ದಕ್ಷಿಣ ರಾಜ್ಯಗಳೇ ನಾವೇ ಒಂದು ಒಕ್ಕೂಟ ಅನ್ನುವ.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டதாகவும், நடுவண் அரசின் அனுமதி கிடைத்தவுடன் மேகதாது அணை கட்டி முடிக்கப்படும் என்றும் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேகதாது அணை கட்டுவதற்கு கர்நாடக அரசு தீவிரமாக முயன்று வரும் நிலையில் அதை தடுக்காமல் நடுவண் அரசும் தமிழக அரசும் வேடிக்கை பார்ப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழ்நாட்டின் ஒப்புதல் இல்லாமல் புதிய அணை கட்டுவதற்கு கர்நாடகத்திற்கு எந்த உரிமையும் இல்லை. காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படியும் கடைமடை பாசன மாநிலமான தமிழ்நாட்டின் ஒப்புதல் இன்றி மேகதாது அணையை கட்ட முடியாது. இதை நடுவண் நீர்வளத்துறை அமைச்சர்களாக இருந்த உமாபாரதி உள்ளிட்டவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும்போது மேகதாது அணைக்கான ஆயத்த பணிகளை கர்நாடக அரசு மேற்கொள்வதே சட்டவிரோதமாகும். கர்நாடகத்தில் காவிரி மற்றும் துணை நதிகளின் குறுக்கே இப்போதுள்ள அணைகளின் கொள்ளளவு 114.57 TMC ஆகும். இவ்வளவு கொள்ளளவுள்ள அணைகள் இருக்கும்போதே கர்நாடகம் தமிழகத்துக்கு தண்ணீர் தருவதில்லை. 70 TMC கொள்ளளவுள்ள மேகதாது அணை கட்டப்பட்டால் கர்நாடக அணைகளின் கொள்ளளவு 184 TMC அதிகரிக்கும். மேட்டூர் அணை கொள்ளளவை விட கிட்டத்தட்ட இரு மடங்கு தண்ணீரை கர்நாடகம் தேக்கி வைத்தால் தமிழகத்துக்கு தண்ணீர் கிடைக்காது. காவிரி படுகை பாலைவனமாகிவிடும். ஆனால் நடுவண் அரசும் தமிழக அரசும் இதை கருத்தில் கொள்ளாமல் கர்நாடகத்தின் செயல்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதால்தான் அணைக்கான ஆயத்த பணிகளை முடிக்கும் அளவுக்கு கர்நாடகம் சென்றிருக்கிறது. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழகத்திற்கான முதல் துரோகம் கடந்த 2018ஆம் ஆண்டில்தான் இழைக்கப்பட்டது. அப்போதுதான் மேகதாது அணைக்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடகத்துக்கு நடுவண் அரசு அனுமதி அளித்தது. அதை வைத்துக் கொண்டுதான் மேகதாது அணைக்கான திட்ட அறிக்கையை கர்நாடக அரசு தயாரித்து அதன் அடிப்படையில் அனுமதி கோரி வருகிறது. அதற்கு அடுத்த துரோகம் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இழைக்கப்பட்டது. மேகதாது அணைக்கான திட்ட அறிக்கையை ஆய்வு செய்து அனுமதி அளிக்கும் பொறுப்பு காவிரி மேலாண்மை ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று கூறி மேகதாது அணை குறித்து விவாதிக்க தமிழக அரசு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இது தொடர்பாக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தில் மேகதாது அணைக்கான விரிவான திட்ட அறிக்கை குறித்து விவாதிக்கவும் அதன் அடிப்படையில் மேகதாது அணைக்கு அனுமதி அளிக்கவும் இடைக்கால தடை விதித்தது. ஆனால் இதை சற்றும் மதிக்காமல் மேகதாது அணை தொடர்பான விரிவான திட்ட அறிக்கையை ஆய்வு செய்யும் பொறுப்பை மத்திய நீர்வள ஆணையத்திடம் காவிரி மேலாண்மை ஆணையம் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒப்படைத்தது. ஆனால் அதற்கு எதிராக தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தான் கர்நாடக அரசு துணிச்சல் பெற்று மேகதாது அணை கட்டுவதற்கான அனைத்து பணிகளையும் செய்து முடித்திருக்கிறது. இதற்கு பிறகும் கர்நாடகத்தின் அத்துமீறல்களை தமிழக அரசும் நடுவணரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. மேகதாது அணைக்கான வரைவு திட்ட அறிக்கை தயாரிக்க 2018ஆம் ஆண்டில் நடுவண் அரசு அளித்த அனுமதியை ரத்து செய்வதுதான் மேகதாது அணை கட்டும் கர்நாடக அரசின் திட்டத்தை நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே வழியாகும். அதை நடுவண் அரசு உடனடியாக செய்வதுடன் மேகதாது அணை குறித்த எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடாது என்று கர்நாடக அரசை எச்சரிக்க வேண்டும். இன்னொரு புறம் மேகதாது அணை திட்டத்தை கைவிடுவதாக கர்நாடக அரசு அறிவிக்கும் வரை அம்மாநில அரசுடன் எந்தவிதமான உறவையும் ஒத்துழைப்பையும் தமிழக அரசு வைத்துக் கொள்ளக்கூடாது. மக்களவை தொகுதிகள் மறு வரையறை குறித்து விவாதிக்க வரும் 22ஆம் தேதி சென்னையில் தமிழக அரசு கூட்டியுள்ள 7 மாநில முதலமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்க கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரத்து செய்ய வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
ಮಾಡೋದಕ್ಕೆ ಬೇಕಾದಷ್ಟು ವಿಧಾನ ಇದೆ. ಇವತ್ತು ಈ ದೇಶದಲ್ಲಿ ನಮ್ಮದೇ ದಕ್ಷಿಣ ರಾಜ್ಯಗಳೇ ನಾವೇ ಒಂದು ಒಕ್ಕೂಟ ಅನ್ನುವ ಈ ಸ್ಥಿತಿ ಇದೆಯಲ್ಲ, ಇದು ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಕೆಟ್ಟ ವಾಸನೆ ಆಗುತ್ತೆ. ನಾನು ಹೇಳ್ತೀನಿ, ದಕ್ಷಿಣ ರಾಜ್ಯಗಳಿಗೆ ಅನ್ಯಾಯವಾದರೆ ಕೇಂದ್ರದ ವಿರುದ್ಧ ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ನಾವು ನಿಮ್ಗೆ ಹೇಳ್ತೀವಿ, ಹಿಂದಿ ವಿರುದ್ಧ ನಿಮಗಿಂತ ಜೋರಾಗಿ ನಾವು ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ನಿಮ್ಗೆ ಹೇಳೋದಾದ್ರೆ, ಹಿಂದಿಯಲ್ಲಿ 3 ವರ್ಷದಿಂದ ಕರ್ನಾಟಕದ ರಾಜ್ಯಪಾಲರು ಹಿಂದಿಯಲ್ಲಿ ಭಾಷಣ ಮಾಡ್ತಾರೆ. ನಮ್ಮ ರಾಜ್ಯದ
வாட்டாள் நாகராஜ் விடுத்திருக்கக்கூடிய கெடு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையே காவிரி நீர் தொடர்பாக பல ஆண்டு காலமாக பிரச்சனை நீடித்து வருகிறது. காவிரியின் குறுக்கே மேகதாது என்கிற இடத்துல புதிய அணை கட்டுவோம் அப்படின்னு கர்நாடகா சார்ந்த அரசியல்வாதிகள் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வர்றாங்க. தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கமும் தேர்தல் நேரத்துல அது ஒரு வாக்குறுதியாவே கொடுத்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நிச்சயமாக மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருந்தாங்க. தற்போது ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கான முன்னெடுப்புகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய தண்ணீர் கிடைக்காது. ஏற்கனவே தமிழகத்துக்கு உரிய காவிரி நீர் சரியாக கிடைப்பதில்லை. இந்த சூழ்நிலையில மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக தண்ணீர் கிடைக்காது என்று கூறி தமிழகமும் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பட்ஜெட் தாக்கல் பண்றாரு. அப்ப வந்து மேகதாது அணை கட்டுவதற்கான அந்த திட்டத்துக்கான பூர்வாங்க பணிகள்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க ஆய்வெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், அதனால மத்திய அரசு அனுமதி கொடுத்த உடனே இந்த அணை கட்டக்கூடிய பணிகளை நாங்க தொடங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது இரு மாநிலத்துக்கு இடையே வந்து ஒரு சுமூகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை பாதிக்கும் வகையில் அவருடைய பேச்சு இருக்கிறது.
உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படியும் சரி, காவிரி நடுவர் மன்ற உத்தரவின் அடிப்படையிலும் சரி, கடைமடை பாசன பகுதியான தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் கர்நாடகாவால் மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பதுதான் நிலை. ஆனால் அதையெல்லாம் மீறி கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு தொடர்ந்து முயற்சிகள் எடுத்துட்டு வர்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாட்டாள் நாகராஜ் வந்து ஓசூர்ல ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அப்ப மேகதாது அணை விவகாரத்துல தமிழக அரசு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு உடனே ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கர்நாடகாவுல தமிழ் படங்கள் ஓடாது, நாங்க ஓட விட மாட்டோம், தியேட்டர்ல போய் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை வாட்டாள் நாகராஜ் கொடுத்திருக்கிறாரு. அவர் இது போல பேசுவது ஒன்றும் இது முதன்முறை அல்ல. எப்போதெல்லாம் காவிரி பிரச்சனை வந்து உச்சம் பெறுகிறதோ அப்போதெல்லாம் வாட்டாள் நாகராஜ் இது போலதான் பேசுவாரு. பேசுறது மட்டும் கிடையாது, அவர் உட்பட சில கன்னட அமைப்புகள் தமிழ் திரைப்படங்கள் ஓடக்கூடிய திரையரங்குகள்ல போய் பிரச்சனை பண்றதும் கடந்த காலத்துல நடந்திருக்குது. தற்போதும் அதே போன்றது ஒரு எச்சரிக்கையை வந்து வாட்டாள் நாகராஜ் கொடுத்திருக்கிறாரு. இதை தமிழக அரசாங்கமும் தமிழக திரைத்துறையும் எவ்வாறு கையாள போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பிரீதா,
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
ಮಾಡೋದಕ್ಕೆ ಬೇಕಾದಷ್ಟು ವಿಧಾನ ಇದೆ. ಇವತ್ತು ಈ ದೇಶದಲ್ಲಿ ನಮ್ಮದೇ ದಕ್ಷಿಣ ರಾಜ್ಯಗಳೇ ನಾವೇ ಒಂದು ಒಕ್ಕೂಟ ಅನ್ನುವ ಈ ಸ್ಥಿತಿ ಇದೆಯಲ್ಲ, ಇದು ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಕೆಟ್ಟ ವಾಸನೆ ಆಗುತ್ತೆ. ನಾನು ಹೇಳ್ತೀನಿ, ದಕ್ಷಿಣ ರಾಜ್ಯಗಳಿಗೆ ಅನ್ಯಾಯವಾದರೆ ಕೇಂದ್ರದ ವಿರುದ್ಧ ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ನಾವು ನಿಮ್ಗೆ ಹೇಳ್ತೀವಿ, ಹಿಂದಿ ವಿರುದ್ಧ ನಿಮಗಿಂತ ಜೋರಾಗಿ ನಾವು ಹೋರಾಟ ಮಾಡ್ತೀವಿ. ನಿಮ್ಗೆ ಹೇಳೋದಾದ್ರೆ, ಹಿಂದಿಯಲ್ಲಿ 3 ವರ್ಷದಿಂದ ಕರ್ನಾಟಕದ ರಾಜ್ಯಪಾಲರು ಹಿಂದಿಯಲ್ಲಿ ಭಾಷಣ ಮಾಡ್ತಾರೆ. ನಮ್ಮ ರಾಜ್ಯದ
மற்றொரு அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசுக்கு வாட்டாள் நாகராஜ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் கவியரசன். கவியரசன், தமிழக அரசுக்கு வாட்டாள் நாகராஜ் விடுத்திருக்கக்கூடிய கெடு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இடையே காவிரி நீர் தொடர்பாக பல ஆண்டு காலமாக பிரச்சனை நீடித்து வருகிறது. காவிரியின் குறுக்கே மேகதாது என்கிற இடத்துல புதிய அணை கட்டுவோம் அப்படின்னு கர்நாடகா சார்ந்த அரசியல்வாதிகள் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வர்றாங்க. தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கமும் தேர்தல் நேரத்துல அது ஒரு வாக்குறுதியாவே கொடுத்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நிச்சயமாக மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அது சொல்லியிருந்தாங்க. தற்போது ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கான முன்னெடுப்புகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய தண்ணீர் கிடைக்காது. ஏற்கனவே தமிழகத்துக்கு உரிய காவிரி நீர் சரியாக கிடைப்பதில்லை. இந்த சூழ்நிலையில மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக தண்ணீர் கிடைக்காது என்று கூறி தமிழகமும் இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பட்ஜெட் தாக்கல் பண்றாரு. அப்ப வந்து மேகதாது அணை கட்டுவதற்கான அந்த திட்டத்துக்கான பூர்வாங்க பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நாங்க ஆய்வெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், அதனால மத்திய அரசு அனுமதி கொடுத்த உடனே இந்த அணை கட்டக்கூடிய பணிகளை நாங்க தொடங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது இரு மாநிலத்துக்கு இடையே வந்து ஒரு சுமூகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை பாதிக்கும் வகையில் அவருடைய பேச்சு இருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படியும் சரி, காவிரி நடுவர் மன்ற உத்தரவின் அடிப்படையிலும் சரி, கடைமடை பாசன பகுதியான தமிழ்நாட்டின் அனுமதி இல்லாமல் கர்நாடகாவால் மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என்பதுதான் நிலை. ஆனால் அதையெல்லாம் மீறி கர்நாடக அரசு மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு தொடர்ந்து முயற்சிகள் எடுத்துட்டு வர்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வாட்டாள் நாகராஜ் வந்து ஓசூர்ல ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அப்ப மேகதாது அணை விவகாரத்துல தமிழக அரசு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு உடனே ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கர்நாடகாவுல தமிழ் படங்கள் ஓடாது, நாங்க ஓட விட மாட்டோம், தியேட்டர்ல போய் பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை வாட்டாள் நாகராஜ் கொடுத்திருக்கிறாரு. அவர் இது போல பேசுவது ஒன்றும் இது முதன்முறை அல்ல. எப்போதெல்லாம் காவிரி பிரச்சனை வந்து உச்சம் பெறுகிறதோ அப்போதெல்லாம் வாட்டாள் நாகராஜ் இது போலதான் பேசுவாரு. பேசுறது மட்டும் கிடையாது, அவர் உட்பட சில கன்னட அமைப்புகள் தமிழ் திரைப்படங்கள் ஓடக்கூடிய திரையரங்குகள்ல போய் பிரச்சனை பண்றதும் கடந்த காலத்துல நடந்திருக்குது. தற்போதும் அதே போன்றது ஒரு எச்சரிக்கையை வந்து வாட்டாள் நாகராஜ் கொடுத்திருக்கிறாரு. இதை தமிழக அரசாங்கமும் தமிழக திரைத்துறையும் எவ்வாறு கையாள போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பிரீதா.